பனி மலையில் வெந்நீர் ஊற்று இருக்கக்கூடிய திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்முடைய திருவதரியாச்சிரமம் என்கிற பத்ரிநாத் நூறாவது திவ்ய தேசத்தில் தாங்க இந்த அதிசயம் நடக்குது. தப்த குண்டத்திலிருந்து வெந்நீர் இருந்து இப்போவும் அங்கே ஊற்றா வந்துட்டு இருக்குங்க. இதில் வந்து அக்னி பகவானே பத்ரி நாராயணனின் திருவடியிலிருந்து நீர் தாரையாக பிரவேசித்து தப்த குண்டத்திலிருந்து விழுந்து சிதல குண்டத்தை அடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. வெந்நீரை கொண்ட இந்த குண்டத்துக்கு அருகில் உடல் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு குளிர்ச்சி பொருந்திய நீரை கொண்டு அலக்நந்தா நதி வந்து பெருக்கெடுத்து ஓடுதுங்க. இரண்டு நதிகளும் பக்கம் பக்கத்தில் இருந்தாலும் கூட இந்த ஊற்றிலிருந்து வரக்கூடிய அந்த நீர் வந்து வெந்நீராக வருதுங்க. எத்தனையோ ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்தும் கூட இந்த மாதிரி ஒரு பனி சரிவில் எப்படி இப்படி ஒரு அதிசயமான வெந்நீர் ஊற்று வருது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த அதிசயம் நிறைந்த நம்மளோட பத்ரிநாத் நூறாவது திவ்ய தேசத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து தரிசனம் செய்யவும். ஓம் நமோ நாராயணாய.